ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். Contact eight nine seven three nine six one zero one zero.
இந்த அளவுக்கு கோழைத்தனமான ஒரு கவர்மெண்ட்டை நான் பார்த்ததே இல்லைங்க. ஏயா திமுக இந்த அளவுக்கு ஒரு தனி மனுஷனை பார்த்து பயப்படுது அப்படின்றது ஒன்றுமே விளங்கலை. சவுக்கு சங்கர்னு அவ்வளோ பெரிய ஒரு ஆளா? ஒரு ச சராசரியான சாதாரணமான ஒரு யூடியூபர், ஒரு பத்திரிகையாளர், அவ்வளோதான். ஆனால் அவரை அப்பேற்பட்ட ஒரு சவுக்கு சங்கரை பற்றி ஏன் வந்து திமுக கவர்மெண்ட்டு இவ்வளோ தூரம் பயப்படுறாங்க அப்படின்றது ஒரு கேவலமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு கவர்மெண்ட் வந்து இது மாதிரிலாம் செயல்படுறது வந்து ரொம்பவே கேவலமான ஒரு விஷயம்தான். சரி, என்னடா சம்பவம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சவுக்கு சங்கரை மே மாதம் வந்து கைது பண்ணாங்க. ஒரு மூணு மாதம் வந்து அங்கேயும் இங்கேயும் அலகழிச்சு கை காலெல்லாம் உடச்சி மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் டார்ச்சர் பண்ணி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணாங்க. ஒரு வழியாக வந்து எல்லா கேஸ்லேயும் ஜாமீனை வாங்கி அதன் பிறகு வந்து கோர்ட்டில் மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்துக்கு பிறகு இந்த குண்டாஸை வந்து ரத்து பண்ணாங்க. சென்னை உயர்நீதிமன்றமே ரத்து பண்ணாங்க அப்படின்றது தான் உண்மையான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் எந்த சட்ட விதிகளை பின்பற்றி நீங்கள் இந்த குண்டர் சட்டத்தை போட்டீங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசை வந்து சாணியில் முக்கி அடித்த மாதிரி நாள பலார் பலார்னு பல கேள்விகளை கேட்டு அந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து தமிழக அரசை உயர்நீதிமன்றம் என்னெல்லாம் கேட்டுச்சு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது ஒரு சில விஷயங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் உங்கள் ஒருத்தர் கருத்தை சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கக்கூடியதும் ஏற்றுக்காததும் பார்க்குறவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ அவங்களுடைய எண்ணத்தை பொறுத்து அவங்க வீடியோவை பார்ப்பாங்க. ஸோ நல்ல எண்ணமாக இருந்தால் நல்ல வீடியோவை பார்க்குறாங்க, இல்லை அவங்க வேறு மாதிரி இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான வீடியோவை பார்க்க போகிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஸோ அவங்க தனிப்பட்ட விருப்பத்தை நம்ம வந்து கம்பல் பண்ண முடியாது. இந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ண முடியாது. ஸோ அரசுக்கு எதிராக வந்து ஒரு வீடியோ வருது அப்படின்னா அதை மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா அதில் ஏதோ உண்மை இருக்கிறதுனால தான் அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை நீதிமன்றம் குறிப்பிடுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மீடியா இருக்காங்க அப்படின்னா, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்காங்க அப்படின்னா, ஒரு செய்தியை வெளியிடுறாங்க அப்படின்னா அது அத்தனை செய்தியும் உண்மையா? அந்த ஒரு மீடியா எந்த கட்சியை சார்ந்திருக்காங்களோ அந்த கட்சிக்கு சாதகமான செய்தியை வெளியிடுறாங்க. ஸோ அதை வந்து மக்கள் பிடிச்சா ஏற்றுக்கிறாங்க, இல்லைன்னா விட்டுறாங்க. இதுக்காகலாம் வந்து வழக்கு தொடர முடியுமா? அதையும் தாண்டி ஒரு படி மேலே போய் அரசுக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு வருது வச்சுப்போமே, வருது அப்படின்ற போது ஒரு நீதிபதி அரசுக்கு எதிராக வந்து தீர்ப்பை சொல்கிறாரு அப்படின்னா அவரை வந்து போ தூற்றுவதோ திட்டுறதோ, அதே வந்து அரசுக்கு ஆதரவாக வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா அவரை வந்து போற்றுவதோ வழக்கமாக வாடிக்கையாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது அதற்காகலாம் வந்து நடவடிக்கை எடுக்க முடியுமா? யூடியூப்ல ஒருத்தங்க கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு கருத்திற்காக அந்த கருத்து சர்ச்சையாக மாறுது அப்படின்ற பட்சத்தில் யூடியூப்ல பேசுகிறவங்க எல்லாத்தையும் வந்து கைது பண்ண முடியுமா? அப்படி கைது பண்ணால் எத்தனை பேர்த்த நீங்கள் கைது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை தமிழக அரசை சும்மா லெஃப்ட்டு ரைட்டுன்னு வாங்கு வாங்குன்னு வாங்கி தான் வந்து அந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ண உடனே ஒரு மூணே நாளில் உடனே வந்து மீண்டும் ஒரு குண்டர் சட்டத்தை சவுக்கு சங்கர் மீது போட்டிருக்காங்க. இந்த சவுக்கு சங்கர் மீது இந்த குண்டர் சட்டத்தை போட்டதை யாரா அப்படின்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும், நம்ம சின்னவர் தான். என்னடா இது சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி, அதாவது எதிர்கட்சிகள் தான் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. பாஜக சொன்னாங்க, ஏடிஎம்கே சொன்னாங்க, நாம் தமிழர் சொன்னாங்க, சில இயக்கங்கள்லாம் வந்து கண்டிச்சாங்க, இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த குண்டர் சட்டத்தை பொறுத்தவரையிலும் நகமும் சதையுமாக இருந்த திமுகவுடைய கூட்டணியில் இருந்த காங்கிரஸ்ல முக்கிய தலைவரே வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. கண்டனம் அப்படின்னா வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு, இது வந்து அப்பட்டமான விதிமீறல், சவுக்கு சங்கர் மீது இது மாதிரி குண்டஸ் போட்டு போ குண்டாஸ் போட்டிருக்கு அப்படின்றது அப்பட்டமான விதிமீறல், இதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. அதாவது அரசினுடைய முடிவை ஏற்கனவே வந்து நீதிமன்றம் உடைச்ச மாதிரி இன்னொரு முறையும் நீதிமன்றம் இதை உடைக்கும் அரசினுடைய முடிவை அப்படின்ற மாதிரி கார்த்திக் சிதம்பரம் சொல்லியிருக்காருங்க. எதிர்கட்சிகள் தான் வந்து இவ்வளோ நாளாக வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிக்காரங்களே வந்து திமுகவினுடைய செயல்பாடுகளை பார்த்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சவுக்கு சங்கருடைய விவகாரத்தில் ரொம்ப சீப்பாக வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிட்டு இருக்குங்க. சரி ரைட்டு, சவுக்கு சங்கர் மீது பார்த்தீங்க அப்படின்னா தேனி மாவட்டத்தினுடைய எஸ்பி அவர்கள் பரிந்துரையின் பேரில் எதன் அடிப்படையில் வந்து இந்த கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா குண்டாஸ் வந்து அதாவது வந்து இந்த கஞ்சா வழக்கு பார்த்தீங்களா, அதன் அடிப்படையிலையும் இந்த தேவர் ஜெயந்தியை பற்றி ஏதோ சர்ச்சையாக பேசிட்டாரு அப்படின்றதையும் மையப்படுத்தி அதை வச்சு இந்த குண்டாஸ் போட்டிருக்காங்க. தேனி மாவட்ட கலெக்டர் வந்து இந்த குண்டாஸை போட்டு மறுபடியும் வந்து சவுக்கு சங்கரை நீங்கள் சிறையிலே அடைங்க அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் புழலிருந்து மதுரைக்கு வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் மாற்றப்பட்டிருக்காரு அப்படின்றதான் செய்தி. ஸோ இந்த செய்தியை நான் நேற்றே போட்டிருப்பேன். எதுக்காக வெயிட் பண்ணேன் அப்படின்னா, சரி எப்படி வந்து ஒரு அப்டேட் வரும், முழுமையான ஒரு தகவலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணேன். ஸோ இப்போ அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஸோ இவங்க குண்டா சட்டத்தை போட்ட உடனே சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் அவங்க தரப்புல இருந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இது மாதிரி வந்து உயர்நீதிமன்றமே மனுவை கொடுத்ததுக்கு அப்புறமா, ஜாமீன் கொடுத்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து கவர்மெண்ட் மறுபடியும் வந்து ஒரு குண்டாசை போட்டிருக்காங்க, இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை போடுறாங்க. ஸோ அந்த மனு நேற்று போடுறாங்க, இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்துருச்சு. தலைமை நீதிபதியோட சந்திரசூட் அவர்களுடைய முன்னிலையில் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது, மனு வந்து விசாரணைக்கு வருது. இப்படி விசாரணைக்கு வந்த உடனே சவுக்கு சங்கரின் மீது மறுபடியும் வந்து அதாவது கோர்ட் ஜாமீன் கொடுத்ததுக்கு அப்புறமும் குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டதுக்கு அப்புறமும் குண்டாஸ் போடப்பட்டிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றம் வச்சிருக்கு. அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கரின் மீது சவுக்கு சங்கருக்கு எதிராக வந்து என்னென்ன வழக்குகள்லாம் தொடுக்கப்பட்டிருக்கு, அதற்கான ஆதாரங்கள்லாம் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் தரப்புக்கும் வந்து ஒரு ஆணை போட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றம். அதே போலவே வந்து தமிழக அரசுக்கு வந்து இதை இந்த மனுவில் வந்து நீங்கள் பதில் மனு அளிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு தமிழக அரசுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காக வந்து நீங்கள் குண்டர் சட்டத்தை மீண்டும் போட்டீங்க, எதற்காக, எதன் அடிப்படையில், எந்த காரணத்திற்காக அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசுக்கு வந்து ஒரு உத்தரவு போடப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு சாதாரண விஷயம். ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டாலும் அதன் அடிப்படையில் இப்போ உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த மனு தாக்கலில் உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. என்னடா அப்படின்னா, அதாவது வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு இல்லையா, இந்த வழக்கில் சவுக்கு சங்கரின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இதில் இடைக்கால தடை வந்து சவுக்கு சங்கருக்கு விதிக்கப்பட்டிருக்கு. சவுக்கு சங்கர் மீது இந்த வழக்கு வந்து இந்த மனு விசாரிக்கிற வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தீர்ப்பையும் வழங்கியிருக்கு அப்படின்றத சந்தோஷமான ஒரு விஷயம். மறுபடியும் வந்து இந்த ராஜதந்திரங்கள்லாம் வீணாய் போய்விட்டது அப்படின்ற மாதிரி குண்டாஸ் போட்டு வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அதே வந்து மிக சீக்கிரமாக வந்து உயர்நீதிமன்றமே உச்சநீதிமன்றமே ஏதாவது ஒரு நீதிமன்றம் உடைக்கத்தான் போகுது அப்படின்றது உண்மை. ஆக மொத்தத்தில் சவுக்கு சங்கரின் மீது ஏன் வந்து திமுக இந்த அளவுக்கு கவனம் செலுத்துறாங்க அப்படின்னு தெரியல. சவுக்கு சங்கர் விட்டு அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பாரு, ஏதாவது வாரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஏதாவது வைரல் கடன் கொடுப்பாரு, அதோட அது முடிஞ்சு போயிடும், அடுத்தடுத்த பிரச்சனைக்கு போயிடுவாங்க. ஆனால் வந்து இந்த குண்டர் சட்டம் அப்படின்றத சவுக்கு சங்கர் மீது போட்டு போட்டு சவுக்கு சங்கரின் மீது எதிர்பார்ப்பாக தான் அதிகப்படுத்துறாங்களே ஒழிய சவுக்கு சங்கரை வந்து அவங்க இன்னும் பெரிய ஆளாக தான் ஆக்கி விட்டுட்டு இருக்காங்களே ஒழிய திமுக சவுக்கு சங்கர் வந்து முடக்கும் வேலையை அவங்க பார்க்கல. ஸோ இது மாதிரியான கேஸ்லாம் முடிஞ்சு வந்து சவுக்கு சங்கர் மறுபடியும் வந்து எப்போ அவருடைய வீடியோவை போடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை தான் அதிகமாயிட்டு இருக்கே ஒழிய இவர்களுடைய இது மாதிரி சிறுபுள்ளத்தனத்தினால வந்து சவுக்கு சங்கரை முடிச்சுட்டாங்க, இதனால வந்து மற்றவங்க யாரும் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு யாருக்குமே எந்த ஒரு பயமும் வரல. ஏன் வந்து இதை இவ்வளோ மெனக்கெட்டு பண்ணிட்டு இருக்காங்க, கூட்டணி கட்சிக்காரங்களே வந்து கழுவி கழுவி ஊத்துற அளவுக்கு இதை ஏன் பண்றாங்க அப்படின்றதும் சுத்தமாக வழங்கலை. இத்தனைக்கும் போக வந்து நீதிமன்றமும் ஒரு அறிவுரையை அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கு. அதாவது ஒரு கவர்மெண்ட்டை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற அப்படின்றத ஒரு கவர்மெண்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சோசியல் மீடியாவை நீங்கள் பயன்படுத்தலாம், அதை விட்டுட்டு எல்லாரும் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறது என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி ச சவுக்கு சங்கருடைய வழக்கில் நீதிமன்றமும் வந்து சப்பு சப்புன்னு அரைஞ்ச மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் எதையுமே பொருட்படுத்தாமல் சின்ன புள்ளத்தனமாக வந்து பண்ணிட்டு இருக்காரு நம்ம சின்னவர். அவருக்கு எப்போ வந்து முடிவு கொட்ட போறாரு அப்படின்னு தெரியல நம்ம சவுக்கு சங்கர். ஓகே, தர முடிச்சுக்கிறப்போ கிளம்புறது நான் சதீஷ்பா.